வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கிராமத்தில் ஆடிக்கூழ் ஊற்றுறாங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ச சட்டிலாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கூழை வந்து கரைச்சிக்கிறாங்க. கரைச்சிட்டு இப்போ பானை வச்சு அதில் வந்து சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் தண்ணி. இங்கே பார்த்திங்கன்னா கிராமத்தில் வீட்டுக்கு ஆளுக்கு ஒருத்தராக வந்து பகிர்ந்து எல்லா வேலையும் செஞ்சு செய்கிறாங்க. இது வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லை, இப்போ அவங்களோட குழந்தைங்க எல்லாருமே ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க. எல்லாரையும் நினச்சிக்கிட்டு நல்லா அம்மனுக்கு கூழ் ஊற்றி அவங்களுக்கு வேண்டுனதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு ஒவ்வொரு கதை பேசி ஜாலியாக அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஒரு வேலையாக பார்க்குறதுனால டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதுவே கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், எல்லாருமே அந்த ஃபோன் வெளிச்சத்தை வச்சு அவங்க வந்து ஒரு குழம்பு வந்து செய்கிறாங்க. அந்த கூழுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கொடுக்கறதுக்காக எல்லா காயும் போட்டு அதில் வந்து மொச்சை, கருவாட்டு குழம்பு, அப்போ கருவாடுல எல்லாமே போடுவாங்க. எல்லா காய்கறி, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பாக அந்த கூழுக்கும் இதுக்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். முன்னாடியெல்லாம் சென்னையிலையும் இப்படி தான் கொடுப்பாங்க. இதோட பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. அடுத்து கூழும் அவங்க ஊற்றி நல்லா கிண்டிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமும் அவங்க வந்து யாருமே வேலைக்கெல்லாம் உதவிக்கு ஆள் வச்சுக்காம அவங்களே செய்கிறதுனால இந்த கூழோட டேஸ்ட்டும் அவங்களோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த பாருங்கள், புளியெல்லாம் ஊற்றிடுறாங்க ஃபுல்லாக. கூழும் நல்லா கரைச்சி இப்படி ஊற்றினா தான் தண்ணி கொதிக்கும் போது விடாமல் கிண்டணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா மெது மெதுவாக ஊற்றி கிண்டணும், இல்லைன்னா அப்படியே கட்டிப்பட்டு போயிடும். அடுத்த நாள் காலையில் இதை மூடி வச்சுருவாங்க. நல்லா சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் தீபம் காமிச்சு இந்த கூழும் அந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பும் வச்சு கொடுப்பாங்க. மக்கள் எல்லாருமே கூழ் குடித்து நல்லா அம்மன் அருள் கிடைக்கட்டும். இதே மாதிரி நம்ம சென்னையில் நம்ம வந்து இங்கேருந்தும் கூழ் கொடுத்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேசரி, பொங்கல், புளியோதரை எல்லாமே கொடுத்தாங்க. அதையும் வாங்கி அப்போல்லாம் சாப்பிட்டோம். அந்த வீடியோ இதில் வந்து சின்ன வீடியோ அதையும் இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது வந்து சின்ன கோயில் தான் பாருங்கள். ஆனால் சிறப்பாக எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க. இதே மாதிரி உங்களுக்கும் அந்த அம்மனோட அருள் இந்த வீடியோ பார்த்தது மூலம் கிடைக்கட்டும். இதுதான் சென்னையில் வாங்கின பிரசாதம். Thank you.